ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இப்போ என்ன டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது இந்த டிசி லிவர் இருக்குது பார்த்தீங்களா, டிசி லிவர் வந்து ஃபுல்லாக இறக்கி விட்டுட்டு கருப்பு லிவர் இறக்குனா டெப்த் அதிகம் கிடைக்குமா, இல்லை டிசி லிவர் மேலே தூக்கி இருந்தாலே கருப்பு லிவர் ஃபுல்லாக இறக்கி விட்டு டெப்த்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். டிசி லிவர் கீழே இறக்கி விட்டு கருப்பு லிவர் இறக்கணும், ஃபுல்லாக இறக்குனா டெப்த் அதிகம் கிடைக்குமா, இல்லை டிசி லிவர் மேலேயே இருந்தாலும் கருப்பு லிவர் இறக்குனா டெப்த்து கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக் ட்ரம்மு லைனிங் வந்து இதாகிடுச்சு நண்பா. பிரேக் வந்து சாதாரணமாக ஒரு அந்தளவுக்கு டெப்த்தாக பிடிக்க மாட்டேங்குது. ஸோ லைனிங் மாற்றலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. லைனிங் மாற்றினா உங்களுக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதும் கொஞ்சம் சொல்லுங்கள் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டு வாலை மாற்றணும் புதுசாகவே. அது இதில் 2 போல்ட் இருக்கு நண்பா. அது நம்மளே கழட்டி மாட்டிக்கலாமா இல்லை பட்டையில் விட்டு தான் மாட்டணுமா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள் நண்பா. இந்த 3 கம்ப்ளைண்ட்டும் எனக்கு என்னான்ட்டு தெரிஞ்சு.